அத்தியாயம் அறுபத்திரண்டு. கருப்பு பச்சை இரட்டை கத்தி அரக்கன் பாகம் இரண்டு. ரோஸ் ஒரு ஐந்தாம் படி மாயாஜால மிருகம் ஆறாம் படியிலிருந்து சற்று தொலைவில் இருந்தது. சொல்லப்போனால் இந்த நிலையில் மாயாஜால மிருகங்கள் மனிதர்களை விட ஒரு படி கீழே இருந்தாலும் அதே பலத்துடன் இருந்தன. எனவே அதன் அசல் வடிவத்தில் ரோஸ் ஒரு உச்ச நிலை மாவீரனுக்கு சமமான பயிற்சி பெற்றிருந்தது மற்றும் அங்குள்ள மற்றவர்களை விட மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருந்தது. ரோஸின் உதவி இருந்தால் இந்த கருப்பு பச்சை இரட்டை கத்தி அரக்கனை எதிர்கொள்வதற்கான வாய்ப்புகள் சற்று சிறப்பாக இருக்கும். லின் ஜியாலு ஏற்கனவே அமைதியாகிவிட்டாள். அவள் தொடர்ந்து கழுகின் கண்முறை மூலம் கவனித்துக் கொண்டிருந்தாள். இன்னும் மூன்று நிமிடங்களில் அது கண்ணுக்கு தெரியும். Long Hao Chen துரிதமான முடிவுகளை எடுத்தான். விரைவில் எதிரியை சந்திக்கப் போகிறோம். இந்த உண்மையை மறைக்க நான் விரும்பவில்லை. ஆனால் முன்பு நான் ஈர்த்த டை குலத்தின் கண்ணுக்கு தெரியாத அரக்கன் எனது ஆன்மீக அடுப்பிலிருந்து வந்த சக்தி புனித ஆன்மீக அடுப்பு. நான் இந்த கருப்பு பச்சை இரட்டை கத்தி அரக்கனை தடுத்து நிறுத்திய பிறகு அது என்னை கொல்வதற்குள் உங்கள் சக்தி வாய்ந்த தாக்குதல்களை பயன்படுத்தி அதை கடுமையாக தாக்குங்கள். நான் எவ்வளவு நேரம் தாக்குப்பிடிப்பேன் என்று தெரியவில்லை. எனவே இந்த எதிரியை ஒழித்துக்கட்ட நீங்கள் விரைவில் உங்கள் சக்தி வாய்ந்த தாக்குதலை செய்ய வேண்டும். அவர்களது ஐந்து பேர் கொண்ட குழுவில் மூன்று தொழில்கள் மட்டுமே இருந்தன. ஒரு மாவீரன், ஒரு போர்வீரன் மற்றும் ஒரு மாயவித்தைக்காரி. கூடுதலாக அவர்கள் முதல் முறையாக ஒன்றாக பணிபுரிந்தனர். அதனால்தான் கண்ணுக்கு தெரியாத அரக்கனை எதிர்கொண்டபோது அவர்கள் மிகவும் ஒருங்கிணைக்கப்படாமல் இருந்தனர். இதன் விளைவாக Long Hao Chen அவர்களை ஒருங்கிணைந்து செயல்பட வைக்கும் பொறுப்பை ஏற்றான். புனித ஆன்மீக அடுப்பு என்ற மூன்று வார்த்தைகளை கேட்டவுடன் மற்றவர்கள் வியப்புடன் பார்த்தனர், குறிப்பாக லின் ஜியாலு. ஹாவோ யுவே நகரத்தின் அரசாங்க விவகார தலைவரின் மகளாக இருந்ததால் அவள் சென் சகோதரர்களை விட ஆன்மீக அடுப்புகள் பற்றி அதிகம் அறிந்திருந்தாள். புனித ஆன்மீக அடுப்புதான் அவளது உயிரை காப்பாற்றியது என்பதை அவள் உடனடியாக புரிந்து கொண்டாள். லீ சின் முற்றிலும் அதிர்ச்சியடைந்து Long Hao சென்னை நேராக பார்த்தாள். ஹாவோ சென், நீ குறும்பு பண்ற பையன், இதை உன் அக்காவிடம் ஏன் மறைத்தாய்? Long Hao Chen வருத்தம் தோய்ந்த முகத்துடன், மன்னிக்கவும் அக்கா, ஆசிரியர் இதை வெளியிட எனக்கு அனுமதி கொடுக்கவில்லை, அதனால் நான். லீ சின் சிரித்தாள். பரவாயில்லை, இப்போது அதை பற்றி பேச நேரம் இல்லை. இந்த கருப்பு பச்சை இரட்டை கத்தி அரக்கனை அகற்றுவோம், பிறகு நான் உன்னுடன் கணக்கு தீர்க்கிறேன். சென் சி மற்றும் சென் சென் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டனர். அவர்களின் முகபாவங்கள் சற்றே மரத்து போயிருந்தன. ஒரு பதினான்கு வயது மாவீரன் ஒரு ஆன்மீக அடுப்பையும் வைத்திருந்தான். அதை அவர்களால் கனவிலும் நினைத்து பார்க்க முடியவில்லை.
சென் சி சொன்னான், ஹாவோ சென், உனக்கு அதை எதிர்க்க நான் உதவி செய்வேன். நீ இதை தனியாகச் செய்தால் நான் பயப்படுகிறேன். லாங் ஹாவோ சென் தலையசைத்து அவனிடம் சொன்னான், சென் அண்ணா, பிறகு எனக்கு நேரம் வாங்க நீ பக்கத்திலிருந்து வந்து தடுக்க வேண்டும். நான் தெய்வீக தடை யை பயன்படுத்தி பாதுகாப்பேன், ஆனால் ஒவ்வொரு முறை நான் தடுக்கும்போதும் மீண்டும் தெய்வீக தடை யை பயன்படுத்துவதற்கு முன் என் ஆன்மீக சக்தியை ஒருமுகப்படுத்த சிறிது நேரம் தேவைப்படும். எனவே இந்த குறுகிய நேரங்களில் நீ பாதுகாத்து எதிர்க்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நாம் நன்றாக ஒருங்கிணைக்கப்பட்டால் என் ஆன்மீக சக்தி தீர்ந்து போகும் முன் இந்த கருப்பு பச்சை இரட்டை கத்தி அரக்கனால் என் பாதுகாப்பை தாண்டி வர முடியாது. சென்சி விழுங்கினான். முன்பு டை குலத்திலிருந்து வந்த கண்ணுக்கு தெரியாத எதிரியின் முழு தாக்குதலையும் தடுக்க உனக்கு உதவியது தெய்வீக தடை தானா? அந்த நேரத்தில் எனக்கு உறுதியாக தெரியவில்லை, ஆனால் அது உண்மையில் அதுதானா? லாங் ஹாவோ சென் மெதுவாகச் சிரித்தான். அவனுக்கு முன் கண் சிமிட்டினான். இது ரகசியமா இருக்கட்டும் சென் அண்ணா. சென் ஷி புரிந்துணர்வுடன் பார்த்தான். அவனது பார்வையில் லாங் ஹாவோ சென் இரண்டு மீட்டர் உயரமாக வளர்ந்துவிட்டான். அவர்கள் கடந்த காலத்தில் ஒன்றாக பணிபுரியாவிட்டாலும் இங்குள்ள அனைவரும் ஹாவோ யுவே நகரத்தின் இளைஞர்களிடையே நன்கு அறியப்பட்டவர்கள். லாங் ஹாவோ சென்னை மையமாக கொண்டு அவர்களை ஒருங்கிணைப்பது மிகவும் எளிதாகிவிடும். லின் ஜியாலு பின்வாங்கிச் செல்லவும் லீ சின் மற்றும் சென் சென் இருபுறமும் இருக்கவும் ஐந்து பேரும் அமைதியாக ஒன்றாக காத்திருந்தனர். இந்த கருப்பு பச்சை இரட்டை கத்தி அரக்கனை எதிர்கொள்ள அவர்களுக்கு வாய்ப்பு இருந்தது, ஏனெனில் லாங் ஹாவோ சென்னிடம் ஒரு புனித ஆன்மீக அடுப்பு இருந்தது. இல்லையெனில் லாங் ஹாவோ சென் தனது தெய்வீக தடை யுடன் மட்டுமே இந்த சக்தி வாய்ந்த ஐந்தாம் படி எதிரிக்கு தாக்குதல் நடத்த வாய்ப்பு கிடைக்கும்போது எதிர்க்க முடியும். புனித ஆன்மீக அடுப்பை சண்டையில் நம்பியிருப்பது இது முதல் முறையாக இருந்தாலும் லாங் ஹாவோ சென் இந்த ஈர்க்கக்கூடிய கருவி பற்றி ஆழ்ந்த அறிவை கொண்டிருந்தான். ஆன்மீக அடுப்பின் தற்காப்பு சக்தி கூட்டுப் போர்களில் ஒரு மகத்தான பயன்பாட்டை கொண்டிருந்தது. தனது கையில் உள்ள ஒளி வாளை பார்த்தான். மனதின் ஆழத்தில் லாங் ஹாவோ சென் இருண்டு போனான். அவனது தந்தை சொன்னது சரிதான், உண்மையான சண்டைகளில் தான் ஒருவன் தன்னை வேகமாக மேம்படுத்திக் கொள்ள முடியும். உறுதியான தன்மையை பொறுத்தவரை லாங் ஹாவோ சென்னின் உடல் சென் சி மற்றும் சென் சென்னின் உடலுடன் ஒப்பிட முடியாது. இருப்பினும் அவன் பதினான்கு வயது மட்டுமே ஆனாலும் அவன் தற்போது இந்த ஐந்து பேர் கொண்ட அணியின் மூலக்கல்லாக இருந்தான். ஐந்தாம் படி சக்தி வாய்ந்தவனை எதிர்கொண்டாலும் அவன் சிறிதும் அஞ்சவில்லை. ஐந்து இளைஞர்களில் அவன் மட்டுமே இருந்தாலும் இந்த ஐந்தாம் படி சக்தி வாய்ந்தவனை எந்த விலையிலும் எதிர்கொண்டு வெல்ல முயற்சிப்பான். இந்த நேரத்தில் சூரியன் ஏற்கனவே கிழக்கிலிருந்து உதித்து பூமியிலும் அடிவானத்திலும் பிரகாசமாக ஒளிரத் தொடங்கியது. பிரகாசமான சூரிய ஒளி எல்லாவற்றையும் ஒளிரச் செய்ய ஒரு கருப்பு பச்சை இரட்டை கத்தி அரக்கனின் நிழல் இந்த ஐவரின் பார்வை புலத்தில் படிப்படியாக தோன்றியது. இந்த நேரத்தில் லாங் ஹாவோ சென் மெதுவாக கண்களை மூடி தனது மார்பில் சுழலும் உள் ஆன்மீக சக்தியை சரிசெய்தான்.
புனித ஆன்மீக அடுப்பு. இது எதிரியை ஈர்ப்பது மட்டுமல்லாமல் எனது உள் ஆன்மீக சக்தியையும் ஈர்க்கிறது. கடந்த சண்டையில் நான் ஆன்மீக அடுப்பை பயன்படுத்தியபோது எனது உள் ஆன்மீக சக்தி மீட்சி வழக்கத்தை விட குறைந்தது இருபது விழுக்காடு மெதுவாக இருந்தது. Long Hao Chen இந்த மர்மமான புதையல்கள் மீது மேலும் மேலும் ஆர்வம் காட்டினான். கருப்பு பச்சை நிற அரக்கன் குழுவை நோக்கி தொடர்ந்து முன்னேறிக் கொண்டிருந்தது. லீ சின், லின் ஜியா லு, சென் சி மற்றும் சென் சென் அனைவரும் முன்கூட்டியே விவாதிக்காமல் ஒரே செயலை செய்தனர். அவர்கள் தங்கள் ஆயுதங்களை தங்கள் கைகளில் உறுதியாக பற்றினர். இது ஒரு நட்பு பயிற்சி அல்ல, அவர்கள் உண்மையில் ஒரு ஐந்தாம் படி பயிற்சி நிலை கொண்ட சக்திவாய்ந்த எதிரியை எதிர்கொண்டனர். தோல்வி ஏற்றுக்கொள்ள முடியாதது, ஏனென்றால் அது அவர்களின் மரணமாக இருக்கும். இறுதியாக கருப்பு பச்சை நிற உருவத்தின் தோற்றத்தை அவர்களால் தெளிவாக காண முடிந்தது. கருப்பு பச்சை இரட்டை கத்தி அரக்கன் இரண்டு மீட்டர் உயரம் போல் தோன்றினாலும் உண்மையில் சுமார் மூன்று மீட்டர் உயரம் இருந்தது. அதன் தடித்த கால்கள் தரையில் படிந்தன. அது நொடிப்பொழுதில் பதினைந்து மீட்டரை கடந்து விரைந்தது. அதன் முதுகில் ஒரு குறுகிய இறகு ஓடு காணப்பட்டது. இந்த இறகு ஓடு பறப்பதற்காக அல்ல, ஆனால் அதன் கம்பீரமான உடல் ஓடும்போது சமநிலையை பராமரிக்க உதவியது. அதன் உக்கிரமான மற்றும் தீய முகம் ஒரு பல்லியின் முகத்தை ஒத்திருந்தது, ஆனால் மிகவும் அகலமாக இருந்தது. அதன் தடித்த பற்களை வெளிப்படுத்தியது. மேலும் மிகவும் ஈர்க்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், அதன் தோள்பட்டையில் ஒரு ஜோடி முன்னங்கால்கள் வளர்ந்திருந்தன. இந்த முன்னங்கால்கள் ஒன்று புள்ளி ஐந்து மீட்டர் நீளமும் மிகவும் தடிமனாகவும் இருந்தன. ஆனால் அதன் மற்ற நான்கு கால்களைப் போலல்லாமல் அவை உயிரினத்தின் உடலை தாங்கவில்லை. அவை அதன் முகத்திற்கு முன்னால் உயர்த்தப்பட்டிருந்தன. ஒவ்வொன்றும் மூன்று நீண்ட, கூர்மையான கத்தி போன்ற உறுப்புடன் இருந்தன. முதலாவது, மூன்றில் கூர்மையானது, அரை மீட்டர் நீளமுள்ள ஒரு கத்தி. இரண்டாவது, மூன்றில் ஒரு பங்கு மீட்டர். மூன்றாவது, இன்னும் கொஞ்சம் குட்டையானது. ஒன்றாக, இந்த முன்னங்கால்களில் ஆறு கத்திகள் ஜேட் பச்சை ஒளியுடன் மினுங்கின, அடிப்படையில் ஒரு மாயாஜால கத்திகளின் குழுவை உருவாக்கின. ஆனால் சாதாரண மாயாஜால கத்திகள் அவ்வளவு நீளமாகவும் அவ்வளவு கூர்மையாகவும் இருக்காது. அவை கருப்பு பச்சை இரட்டை கத்தி அரக்கனின் முன்னங்கால்களை விட மிகச் சிறியதாக இருக்கும். இந்த கருப்பு பச்சை இரட்டை கத்தி அரக்கன் ஐவர் குழுவிலிருந்து நூறு மீட்டர் தொலைவில் இருந்தபோது Long Hao Chen கண்களை அகலமாக திறந்தான். அவனது நீண்ட இமைகள் லேசாக மேலே குதித்தன. பளிங்கு போல் தெளிவான அவனது தங்க நிற கண்கள் தெரிந்தன. கருப்பு பச்சை இரட்டை கத்தி அரக்கனின் நிழல் அவற்றில் பிரதிபலிக்கும் அளவுக்கு இருந்தது. ஒரு தீவிரமான சண்டை மனப்பான்மை அவனது உடல் முழுவதும் வெடித்தது. சண்டைக்கு தயாராகுங்கள். இந்த கருப்பு பச்சை இரட்டை கத்தி அரக்கனுக்கு நூறு மீட்டர் தூரம் என்பது சில படிகளில் கடக்கக்கூடிய ஒன்று. தாழ்ந்த மனிதர்களே, என் அரக்கன் வீரர்களை கொல்ல உங்களுக்கு துணிச்சல் வந்தது. நரகத்திற்கு போங்கள். கருப்பு பச்சை இரட்டை கத்தி அரக்கன் இந்த வார்த்தைகளை கக்கினான். அதன் குரல் மிகவும் சத்தமாக இருந்தது. அது பேசி முடிக்கும் முன்பே அதன் பிரம்மாண்டமான உடல் ஏற்கனவே முன்னோக்கி பாய்ந்தது.
ஒரு வெள்ளை ஒளியுடன் புனித ஆன்மீக அடுப்பு செயல்படுத்தப்பட்டது. லாங் ஹாவோ சென் மீது பூட்டப்பட்ட கருப்பு பச்சை இரட்டை கத்தி அரக்கன் தயக்கமின்றி லாங் ஹாவோ சென்னை நோக்கி பாய்ந்து இருபது மீட்டரை கடந்து பாய்ந்தது. கருப்பு பச்சை இரட்டை கத்தி அரக்கன் சற்று தாமதமானது, ஆனால் சிறிதும் தயக்கமின்றி லாங் ஹாவோ சென்னை நோக்கி நேரடியாக பாய்ந்தது. கருப்பு பச்சை ஓடு பளபளத்தது. கருப்பு பச்சை இரட்டை கத்தி அரக்கன் ஒரு கருப்பு ஒளிக்கதிர் போல அதிவேகமாக பாய்ந்து லாங் ஹாவோ சென்னை அடைந்து அதன் பிரம்மாண்டமான முன்னங்காலால் அவனை நோக்கி வெட்டியது. ஹோம் அது மோதிய முதல் விஷயம் லாங் ஹாவோ சென்னின் உடல் அல்ல, ஆனால் லின் ஜியா லு ஏவிய மாயாஜால மந்திரம். நான்கு நீண்ட பனிக்கட்டிகள் இந்த கருப்பு பச்சை இரட்டை கத்தி அரக்கனின் உடலை நோக்கிச் சீறி பாய்ந்தன.